வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல திருப்பூர்ல நிறைய பேரு எங்க ஏரியாவில் எவ்வளவு வேலை வேலை வாய்ப்பு இருக்கு, அதுக்கு தனித்தனியா வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இப்போ திருப்பூர் பிஎன் ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் என்னென்னு நம்ம பார்க்க போறோம். திருப்பூர் பிஎன் ரோட்ல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா திருப்பூர் பிஎன் ரோட்ல ஃப்ரெஷர்ஸுக்கு ஆறு வேலை வாய்ப்பு இருக்கு. டேட்டா என்ட்ரி ஃபீமேலுக்கு நாலு வேலை வாய்ப்பு இருக்கு. ஆபீஸ் அசிஸ்டன்ட் நாலு வேலை வாய்ப்பு இருக்கு. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் மூணு வேலை வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் பிஎன் ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்பு. குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு மூணு இருக்கு. குவாலிட்டி அசூரன்ஸுக்கு ரெண்டு, ப்ரொடக்ஷன் ஃபாலோ அப்புக்கு ரெண்டு, கட்டிங் இன்சார்ஜ் ரெண்டு, டேட்டா என்ட்ரி மேல் ரெண்டு, அட்மின் மேனேஜர் ரெண்டு, checker, checking incharge, accessory stores incharge, accountant female, accountant male, driver batch, fabric follow up, finishing incharge, fresher female, godown incharge, helper, house keeping, H R assistant, junior merchandiser female, junior merchandiser male, line supervisor, marketing, merchandiser, salesman, service engineer, telecaller, textile designer, மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு பிஎன் ரோடு பகுதியிலேயே இருக்கு. அதுதான் இந்த வீடியோவில் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க டீட்டெயிலா ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். முதல் நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பழனிசாமி ஆடிட்டர் ஆபீஸ். ஃப்ரெஷர் கேட்கறாங்க. பதினாலாயிரம் ரூபாய் சம்பளம் பிஎன் ரோட்ல, மில்லர் பஸ் ஸ்டாப். அடுத்து ஜீவன் பிரின்ஸ் அட்மின் மேனேஜர் போயம்பாளையம், தங்குற இடத்தோட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் அட்மின் மேனேஜருக்கு. அடுத்து my dreams data entry male, புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட பதினெட்டாயிரம் சம்பளம். அடுத்து ராம் கார்டான்னு சொல்லி Miller bus stop godown incharge இருபத்தி ஓராயிரம் சம்பளம். அடுத்து மை ட்ரீம்ஸ்ல டேட்டா என்ட்ரி ஃபீமேலு, வால்ரஸ்ல அட்மின் மேனேஜர். அட்மின் மேனேஜர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்குது. வால்ரஸ்ங்கிற மிகப்பெரிய ஃபேப்ரிக் சேல்ஸ் குடோன், இங்க அட்மின் மேனேஜர் சம்பளம் இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்து எஸ்ஏஜி இன்கார்பரேஷன் அப்பேரல்னு சொல்லி ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்கறாங்க, முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து சித்தாரா ஹாஸ்பிட்டல்னு சொல்லி பூலுவட்டியில ஹவுஸ் கீப்பிங் கேட்கறாங்க. ரத்னா இம்பெக்ஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருபத்தி எட்டாயிரம் சம்பளத்துல புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட வேலை வாய்ப்பு இருக்கு. விஎஸ்பி கிளாத்திங் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். எஸ்ஏ கிராபிக்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, ஆபீஸ் அசிஸ்டன்ட் இருக்கு புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. டெக்ஸ்டைல் டிசைனருக்கெல்லாம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்மன் கேபிள் நெட்வொர்க்ல டிரைவர் பேட்ச் இருக்கு, தங்குற இடத்தோட பதினேழாயிரம் சம்பளம். எஸ் குமார் மில்ஸ்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு, ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் இருக்கு. அக்கௌண்டன்ட் மேலுக்கெல்லாம் இருபத்தி ஏழாயிரம் சம்பளம்.
அபெக்ஸ் டிஜிட்டல் பிரிண்டிங் இருபத்தாறாயிரம் சம்பளம், ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மேல் இருக்கு. டிஎம்ஜி எக்ஸ்போர்ட்ல செக்கர் இருக்கு. வெங்கடேஷ் டெக்ஸ்ல அக்கௌண்டன்ட் இருக்கு, ஃபீமேல் இருக்கு, புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபதாயிரம் சம்பளம். எம் அண்ட் ஸ்டீல் மார்க்கெட்டிங் இருக்கு. அடுத்து ஜேகே என்டர்பிரைசஸ் பதினெட்டாயிரம் சம்பளத்துல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு. இந்த மாதிரி பிஎன் ரோடு சைடு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாமே இன்னைக்கே இன்டர்வியூ போற இன்டர்வியூ கால்ஸ் தான். கால் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல உங்களோட வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ்ல இருக்கிற ஆறு ஹெச்ஆர் இன்னைக்கே நம்பர் கொடுத்து அதுவும் இலவசமா வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி நீங்க அந்த கம்பெனியில பேசினதுக்கு அப்புறம் அந்த கம்பெனியிலே கூப்பிட்டு பேசி உங்களுக்கான வேலை வாய்ப்பை உங்களுக்கு உறுதி செஞ்சு கொடுத்துருவாங்க. ரெண்டே நாள்ல நீங்க ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். மெயினா ஜிவிஎஸ்ல அனைத்து வேலை வாய்ப்பும் இலவசமா கொடுத்து நீங்க ஜாயின் பண்ண வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் வெறும் ஒன் பிப்டி, பதினஞ்சாயிரத்துக்குள்ள சம்பளம் வாங்குறவங்க வெறும் ஒன் பிப்டி தான் வரும். ஆறு மாசம் வேலிடிட்டி அதுக்கும் வந்துரும். உங்கள் வேலை வாய்ப்பு உத்தரவாதமாயிரும். அந்த ஒன் பிப்டி கட்டி ஜாயின் பண்றீங்க, வேலை விட்டு நின்னா அடுத்த நாளே வேலை வாய்ப்பு இருக்கிற அளவுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க. பதினாறு வருஷமா வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமா நம்ம ஜிவிஎஸ் இருக்கு. திருப்பூர்ல இருக்கிற அத்தனை ஹை சேலரி வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ்ல தான் இருக்குது. இன்னைக்கு டேட்டுக்கு நானூத்தி ஐம்பத்தாறு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் பார்க்கணும்னா நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணலாம். நம்மளோட மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணலாம். நம்ம மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணலாம். கூகுள் பிளே ஸ்டோர்ல ஜிவிஎஸ் ஜாப்ஸ்ன்னு கொடுங்க, நம்ம மொபைல் ஆப் வந்துடும். இல்ல இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயே கொடுத்துருக்கேன் நான். எளிமையா பார்த்து எளிமையா ஓபன் பண்ணிக்கலாம். இப்போ மொபைல் ஆப்பை பார்க்கறதுக்குனே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்ஸை, இந்த மொபைல் ஆப்பை எப்படி யூஸ் பண்றதுங்கிற ஷார்ட்ஸை இந்த வீடியோவோட மேல டாப்ல ஐ பட்டன்லேயே கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.